கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை மறுபடியும் மிகுந்த அன்போடு வாழ்த்துகிறேன். இந்த காலை நேரத்தில் கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்தி உயர்த்தி காப்பாராக. இந்த நாளுக்காக நம்முடைய தியானத்திற்கென்று ஒரு வசனத்தை நாம் வாசிக்க கேட்போமா? 1 பேதுரு 3வது அதிகாரம் 12வது வசனம். கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாயிருக்கிறது, அவருடைய செவிகள் அவர்கள் வேண்டுதலுக்கு கவனமாயிருக்கிறது. தீமை செய்கிறவர்களுக்கோ கர்த்தருடைய முகம் விரோதமாயிருக்கிறது. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இங்கே பக்தனாகிய பேதுரு மிக அழகாக சொல்கிறார், நீதிமான்களுடைய கூப்பிடுதலுக்கு கர்த்தருடைய செவிகள் கவனமுள்ளதாய் திறந்தவைகளாய் காணப்படுகின்றனவா. இன்றைக்கும் நாம் ஜெபிப்பதற்கு காரணம் என்ன? நம்முடைய வேதனைகளை எல்லாம், நம்முடைய தேவைகளை எல்லாம், நம்முடைய பிரச்சனைகளை எல்லாம், நம்முடைய குறைவுகளை எல்லாம் நாம் ஏன் கர்த்தரிடத்தில் கொண்டு போய் சொல்லுகின்றோம் என்றால், நம்ம எல்லாருக்கும் ஒரு விசுவாசம் உண்டு. நாம் வேண்டிக் கொள்ளுகிற எல்லா காரியங்களுக்கும் நம்முடைய ஆண்டவர் செவி கொடுக்கிறவராக இருக்கிறார் என்று நாம் விசுவாசிக்கின்ற விசுவாசம்தான். அன்பானவர்களே, உண்மைதான். பேதுரு அப்போஸ்தலன் ஒரு பயங்கரமான ஜெப வீரன். இயேசுவோடு கூட ஜெபித்த 3 சீடர்களிலே ஒருவர் பக்தனாகிய பேதுரு. அவர் சொல்லுகிறார், நீதிமான்களுடைய கூப்பிடுதலுக்கு கர்த்தருடைய செவிகள் திறந்தவைகளாய் இருக்கிறதா. நீண்ட நாட்களாய் ஜெபிக்கின்ற காரியங்களுக்கு பதில் வரவில்லை என்று கவலைப்படுகிறீர்களா என்று இந்த காலை நேரம் உங்களுக்குள்ளே ஒரு விசுவாசம் பெருகிட்டு சில காரியங்களுக்கு தேவன் சற்று காலதாமதமாகவே பதில் தருகிறவராய் இருக்கிறார். காலதாமதமாய் வருகின்ற எந்த பதிலும் விலையேற பெற்ற ஆசீர்வாதத்தை கொண்டு வரும் என்பதை நாம் அறிந்து இடைவிடாமல் ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவரிடத்தில் கேட்டவைகளை பெற்றுக் கொள்ளுகிறது வரைக்கும் நாம் வேண்டிக் கொள்வோம். நாம் வேண்டுவதற்கும் நினைப்பதற்கும் மிகவும் அதிகமாய் நமக்கு உதவி செய்கிற ஆண்டவர் மெய்யாகவே நமக்கு உதவி செய்து நம்மை ஆசீர்வதிக்க இன்றைக்கும் உண்மை உள்ளவராயிருக்கிறார். மனம் தளராதிருங்கள், சோர்ந்து போகாதிருங்கள், ஜெபத்தை விடாதிருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உங்கள் ஜெபங்களுக்கு தக்க பதிலை உங்களுக்கு தருகிறதை உங்கள் கண்கள் காணும்படி கர்த்தர் செய்வாராக. இந்த காலை நேரத்தில் நாம் ஒரு விசை ஜெபிப்போமா? சர்வ வல்லமையுள்ள தேவனே, நீதிமான்களுடைய கூப்பிடுதலுக்கு உம்முடைய கண்களும் உம்முடைய செவிகளும் நோக்கமுள்ளதாய் திறந்தவைகளாய் இருக்கிறதே, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இன்றும் எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் அநேக காரியங்களை உம்மிடத்திலே நம்பி நீர் எங்களுக்கு செய்ய வல்லவர் என்பதை விசுவாசித்து எதிர்பார்த்து நாங்கள் வேண்டுகிற எந்த வேண்டுதல்களையும் நீர் ஒரு நாளும் தள்ளிவிட மாட்டீர் என்பதை நாங்கள் விசுவாசிக்கிறோம். ஆண்டவரே, தொடர்ந்து ஒவ்வொருடைய ஜெபத்துக்கும் பதிலை கட்டளையிட்டு ஒவ்வொருடைய உள்ளத்தையும் மகிழ்ச்சியாக்குவீராக. ஒவ்வொருவரும் ஆசீர்வதிக்கப்படுவார்களாக. உம்முடைய கிருபை தொடர்ந்து ஒவ்வொருவரையும் தாங்கிக் கொள்ளட்டும். இந்த நாளையும் எங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாற்றித்தாரும். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.